அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பீட்ரூட்டை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணியிருப்போம். ஆனால் இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு மசாலா பொடி அரைச்சி போட்டு இந்த பொரியலை பண்ணியிருக்கோம். நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் எல்லோரும் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். வாங்க இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டோட தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை
தூக்கிக்கோ, கையில் பட்டுற போகுது.
ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தனால ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பீட்ரூட் பொரியல் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். சாதாரண பீட்ரூட் பொரியல் மாதிரி இல்லாமல் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி வந்து நல்லா எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட் வந்து நல்லா வதங்கி ரெடியாகணும். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் வந்து நல்லா வேகிறதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இந்த பீட்ரூட் வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சுருங்க. மூடி வச்சா நல்லா சீக்கிரமாகவே வெந்து ரெடியாகும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பீட்ரூட் வந்து நல்லா ரெடியானதுக்குள்ளே நம்ம அதில் சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் மசாலா பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், இங்கே வறுத்தரைக்கிறதுக்கு கடாயில் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக வேர்க்கடலை, நான் வந்து இன்றைக்கி வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த எண்ணெயிலே வந்து அப்படியே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். லேசாக வந்து அந்த வேர்க்கடலை வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலா பவுடர் சேர்த்து போட்டு பண்ணுறது வந்து இந்த பீட்ரூட்டுக்கோட டேஸ்ட்டே ரொம்ப தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா, சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்க வேண்டிதான். இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து அப்படியே இந்த தேங்காயை வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வறுக்கிறதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். வறுத்தது எல்லாமே பாருங்கள் நல்லா கூலாகிடுது. நம்ம வந்து இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வாசனையே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பொடி. இப்போ நம்மளோட பவுடர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட பீட்ரூட் வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. நம்ம பீட்ரூட்டை மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 தடவை நடுவில் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அருமையாக நம்மளோட பீட்ரூட் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த ஸ்பெஷலான மசாலா பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதுதான் வந்து பீட்ரூட்டுக்கு கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டை தரக்கூடிய ஒரு அருமையான பொடி. இதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். அந்த மசாலா பொடி வந்து நல்லா எல்லா பீட்ரூட்டோடையும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். குழம்பு சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பீட்ரூட் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை மசாலா பொடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியை வந்து நம்ம சேர்த்தனால இன்னொரு ஒரு நிமிஷம் எல்லாத்தோட சேர்த்து அப்படியே இருக்கட்டும், நல்லா பைண்டாகி வரட்டும். ஒரு நிமிஷம் எல்லாத்தோட சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான பீட்ரூட் பொரியல் வந்து அருமையாக ரெடியாக எடுத்து கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.